காற்றோடு பட்டம் போல, இந்த காற்றோடு பட்டம் போல, காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கைதான். அடையார் சொல்ல கூடும் அது போகும் போக்கதான். கண்ணால் காண்பது இங்கு பொய்யாய் மாறுமா? எங்கோ போனது என்னிடம் வந்து சேருமா? ஒரு தெய்வம் பார்க்க வந்து ஒரு தெய்வம் போச்சு என்று நம் வாழ்க்கை எப்போதும் கண்ணாமூச்சியா? இந்த மண் மேலே இப்போது நான் தான் சாட்சியா? காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கைதான். அடையார் சொல்ல கூடும் அது போகும் போக்கதான். பக்கத்துல வாழும்போது உன்னருமை தெரியல, உன்னருமை தெரியும் போது பக்கம் நீ இல்ல. தன்னந்தனி படகு போல தத்தளிக்கும் வாழ்க்கை போல தண்டனைகள் ஏதும் இல்லை இந்த மண்ணுல. நீரிலே பூத்தாலும் பூக்களின் வாசங்கள் தண்ணியிடம் சேர்வதில்லையே. என்ன விதியோ அன்பிலே அன்பிலே இந்த மனம் வாடுதே, கண்ணிலே ஈரம் சேருதே, கல்லிலே பூவும் பூக்குதே.
ஐயா அம்மா, உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் இங்கே உதவி பண்ணுறதுக்காக வரல. ஒரு உண்மையை சொல்லிக்கிறோம். இந்த மாதிரி இடத்துக்கு வந்து நாங்கள் செய்யறது உதவி கிடையாது, இது எங்களோட கடமை. கடவுள் வந்து ஒவ்வொருத்தரை படைக்கும் போது ஒவ்வொரு காரணத்துக்காக தான் படைக்கிறாங்க. நீங்கள் பெற்றெடுத்த உங்கள் பிள்ளைங்க ஏதோ ஒரு வகையில் யாருக்கும் உபயோகமாக இருப்பாங்க. அவங்கள உபயோகமாக இருக்கிறதா தான் எங்களை மாதிரி ஒவ்வொருத்தரும் வளர முடியுது, வாழ முடியுது. எங்களோட வாழ்க்கைன்றது நாங்கள் மட்டும் வாழ கிடையாது, நாங்கள் மற்றவங்களுக்கு வாழ ஏதாவது விஷயங்கள் செஞ்சு கொடுக்கணும். இதுக்கு பேர் உதவி கிடையாது, இது எங்களோட கடமை. அதனால் இதை உதவியாக எடுத்துக்காம எங்களோட கடமையாக எடுத்துக்கங்க. நீங்கள் எல்லாரும் எங்களையும் எங்கள் எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. உங்களை மாதிரி நல்லவங்களும் நியாயமானும் மனசு வச்சா எல்லாரும் நல்லா இருக்கலாம். எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. எல்லாருக்கும் நன்றி. இன்னும் நீங்கள் நிம்மதியாகவும் சந்தோஷம் வாழ நாங்கள் எல்லாரும் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஐயா, நன்றி.
சின்னதொரு சோற்றை தானே சிற்றெரும்பு கூடியே தன்னுடைய வீட்டை நோக்கி கொண்டு போகுமே. உள்ளபடி சொல்வதென்றால் சிற்றெரும்பு போல கூட சொந்தங்களை காக்கவில்லை இங்கே நானுமே. கோயில்தான் போனாலும் புண்ணியம் செய்தாலும் என்னுடைய பாவம் தீருமோ இந்த உலகில்? இன்றுதான் இன்றுதான் என் முகத்தை பார்க்கிறேன், கண்ணிலே ஈரம் சேருதே, கல்லையும் காலம் மாற்றுதே. காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கைதான், அடையார் சொல்லக்கூடும் அது போகும் போக்கதான். கண்ணால் காண்பது இங்கு பொய்யாய் மாறுமா? எங்கோ போனது என்னிடம் வந்து சேருமா? ஒரு தெய்வம் பார்க்க வந்து ஒரு தெய்வம் போச்சு என்று நம் வாழ்க்கை எப்போதும் கண்ணாமூச்சியா? இந்த மண் மேலே இப்போது நான் தான் சாட்சியா?
அம்மா அப்பா எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். வணக்கம்மா, வணக்கம் வணக்கம் வணக்கம். சார், இப்போ நீங்கள் வந்துட்டு போனாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் நம்ம நம்ம ஃபேமிலி குரூப் அந்த கம்பெனியோட founder and chairman mister Ponnusamy Karthik sir. ஆமாய்யா, அவங்களுக்கு வர பதிமூணாம் தேதி அவருக்கு பிறந்த நாள் பார்த்துவாங்க. அந்த பிறந்த நாள் நிலாவை முன்னிட்டு தான் நேற்றுக்கு நம்ம பண்ணோம் பார்த்தீங்களா. நேற்றுக்கு உங்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்து பண்ணி கொடுத்தோம் பார்த்தீங்களா. உங்களுக்கு தேவையான அந்த இப்போ சின்ன சின்ன சாதனங்கள், அதாவது பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, சோப்பு, உங்களுக்கு அந்த ம மருந்து கிட்ட துணி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போ நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா தலைவர் தங்கராஜ் ஐயா சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு ஒன்பதுலேருந்து பத்து பேர் வந்து எங்களுக்கு த்ரீ வீலர் சைக்கிள் கேட்டிருந்தாங்க, அது மாதிரி இந்த பாத்ரூமில் டோர்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணணும், இந்த மாதிரி ஐயா கோரிக்கை வச்சுருந்தாங்க. அந்த ஐயா கோரிக்கையை எங்களோட சேர்மன் சார்ட்டையும் நாங்கள் போய் சொல்லியிருந்தோம். சொன்னது உடனே அதை வந்து உடனே பண்ணுறதுக்கு அதுக்கு உடனே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஏற்பாடு பண்ணதும் இல்லாமல் நேற்றுக்கு எங்கள் சார் வந்து திருநெல்வேலியில் இருந்தாங்க. நேற்றுக்கு அவங்க ஈவினிங் திருநெல்வேலியில் இருந்தாங்க. இன்றைக்கி சென்னைக்கு இன்றைக்கி காலையில் தான் வந்திருந்தாங்க. வந்து வேறு வேறு வேலைகள் இருந்தோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நற்காரியம் பண்ணதுன்னு சொன்ன உடனே உடனே அவங்க கிளம்பி உங்களை பார்க்கறதுக்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நற்காரியங்கள் பண்ணதில் அவங்களுக்கு ரொம்ப ஒரு அலாதி பிரியம் உண்டு பத்துவாங்க. ஸோ அவங்க இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்கெல்லாம் ஒத்துழைப்பு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாரும் ஒரு பலத்த ஒரு கரகோஷம் கொடுத்து ஒரு நன்றி தெரிவிச்சுங்கய்யா. நம்ம ஃபேமிலி குரூப்ல இருந்து செயல் அறக்கட்டளை ஒரு அறக்கட்டளை ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த அறக்கட்டளை மூலமாக நம்ம நற்காரியங்கள் நிறைய பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதன் மூலியமா முதல் முறையாக எங்கள் சார் வந்து இங்கே வந்து உங்க பண்ணியிருக்காங்க. இனிமேல் இந்த காரியங்கள் நற்காரியங்கள் நிறைய தொடரணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை எல்லாரும் மனமாற வேண்டிக்கிறோம்.
எல்லா அந்த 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 நிறுவனத்தாரோட எல்லாருக்கும் நீங்கள் வாழ்த்து சொல்லுங்க. அவங்களோட உங்களோட அன்பு வாழ்த்து உங்களோட ஆசீர்வாதத்தை எல்லாரும் தெரியுங்க. அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். அங்கே சார் அவங்க குடும்பம் ப்ளஸ் தொழில், அங்கே ஒர்க் பண்ணுறவங்க, அங்கே ஊழியர் பண்ணுறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். அவங்க குடும்பம் எல்லாரும் நல்லா இருக்கணும், தொழில் நல்லா விருத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
அம்மா அப்பா எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம Ponnusamy Karthik sir chairman sir அவர்கள் வந்து இப்போ உங்களுக்கு எல்லாருமே கொடுத்துருப்பாரு. அவர் இப்போ என்கிட்ட போகும்போது என்ன சொல்லிட்டு போறாரு அப்படின்னா, உங்களை பார்த்த சந்தோஷத்துல அவர் ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாரு. ஓகேங்களா? உங்களுக்கு என்ன தேவை வேணும்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காரு. இப்போ உங்களுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு நம்ம சார் தலைவர்கிட்ட வந்து நீங்கள் ஒவ்வொரு உங்களோட கோரிக்கைகள், இந்த இடத்துல உங்களுக்கு என்னென்ன தேவைகள், அத்தியாவசிய பொருள்லேருந்து ஆடம்பர பொருள்லேருந்து எல்லாம் என்னென்ன தேவைகள் இருக்கும், உங்களுக்கு பாத்ரூம் போகிறது வந்து டாய்லெட்லேருந்து சொல்லியிருக்காங்க ஆல்ரெடி, டாய்லெட் டோர்னா வந்து மாற்றணும்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க சார். ஓகே. ஆ சரி சரி ஓகே சார்.
அது சம்மந்தமாக நான் சார்கிட்ட பேசியிருக்கேன்.
நீங்கள் பாருங்க, பார்த்து பார்த்து வாங்க.
அது இல்லாமல் இப்போ சார் என்கிட்ட சொன்ன போன ஒரே வார்த்தை தான், இந்த மக்களுக்கு வந்து நம்ம எப்பவுமே பண்ணணும். இங்கே உள்ள மக்கள் வந்து எல்லாம் நம்ம தாய்மார்கள், நம்ம வந்து எல்லாம் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க, எல்லாருக்குமே நம்ம எதனா செஞ்சுனே இருக்கணும். இன்னைக்கு மட்டும் நம்ம செய்யக்கூடாது, எல்லா நாளும் நம்ம செய்யணும். நம்ம எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம செய்வோம். என்னென்ன கேட்டு அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம அவங்களோட கோரிக்கையை வந்து ஒன்று ஒன்றா செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி இப்போ என்ன சொல்லிட்டு போயிருக்காரு. உங்களோட தேவைகள் என்னென்னவோ ஒவ்வொன்றா ஒவ்வொருத்தரா, ஏன்னா வந்து எல்லாருக்கும் ஒரு தேவை இருக்கும். அதனால ஒவ்வொருத்தரா சாரிகிட்ட உங்களோட கோரிக்கைகளை சொன்னீங்கன்னா அவர் எழுதி வச்சு எங்களுக்கு கொடுத்துருவாரு. அந்த கோரி கோரிக்கைகள் எல்லாத்தையும் நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் சரி பண்ண பார்க்குறோம். சரிங்களா? அதனால இப்போ நாளைக்கு நாளை மறுநாள் வந்து அவர் வந்து பர்த்டே வருது அவருக்கு. அவங்க குடும்பத்திற்காக நீங்கள் எல்லாருமே கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணீங்க, துவா கேட்டுங்க, கடவுளை வேண்டிங்க. எல்லா மதத்துலேயும் அவங்க ஒவ்வொரு மதத்துலையும் எல்லாருமே இருப்பீங்க. எல்லா மதத்துலேயும் உங்கள் கடவுள்கிட்ட வந்து அவருக்காக வந்து கடவுள்கிட்ட வேண்டிங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு தேவைகளை வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எந்த தேவையாக இருந்தாலும் சரி, என்ன அத்தியாவசிய பொருள் வந்து எது தேவையாக இருந்தாலும் சரி, நீங்கள் தயங்காமல் வந்து எங்ககிட்ட சொல்லலாம். NammaFamilyGroup மூலியமா உங்களுக்கு நாங்கள் எப்பவுமே செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். சார் சொன்னார், இது உதவி இல்லை, எங்களோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு போனார். பார்த்தீங்களா, ponnusamy karthik சார் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது எங்களுக்கு வந்து இது வந்து உதவி பண்ணுறது இல்லை, எங்களோட கடமை தான். எங்களுக்கு கடமை வந்து எங்கள் கடவுள் கொடுத்துருக்காரு உங்களுக்கு செய்யறதுக்கு. அந்த கடவுள் எங்கள் மூலியமா உங்களுக்கு கொடுக்க நாங்கள் பண்ண போகிறோம், வேற ஒன்றுமே இல்லை. உங்கள் தேவைகளை எல்லாத்தையும் எந்த தேவையாக இருந்தாலும் இங்கேருந்து தலைவர்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க எங்ககிட்ட சொல்லுவாங்க, நாங்கள் உங்களுக்கு அதை செயல்படுத்துகிறோம். Thank you, நன்றி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி ஐயா.
நமது இல்லத்தில் நேற்றே வந்து செயல் ட்ரஸ்ட் மூலமாக இன்றைக்கி பிறந்தநாள் விழா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை பிறந்தநாள் விழா காணக்கூடிய ponnusamy karthik ஐயாவுடைய பிறந்தநாள் விழாவை இன்றைக்கு ரெண்டு நாளாக சிறப்பாக நம்ம இல்லத்தில் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஐயா பொன்னுசாமி அவர்கள், karthik அவர்கள் என்றென்றும் நல்ல நலமுடன் வளமுடனும் செய்கின்ற தொழிலும் அவர் குடும்பம் என்றென்றும் வாழ்களமுடன் அவர்களுக்கு நாம் என்றென்றும் நன்றி மறவாத அவரை பொன்னுசாமி கார்த்திகை நாம் இதய இதயத்தில் வரைந்து அவரை நாம் என்றென்றும் வணங்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை நாம் இல்லத்திற்கு நாம் பெற்றிருக்கிறோம். அப்படிப்பட்ட ponnusamy karthik அவர்கள் என்றென்றும் வாழ்களமுடன்.
ஆண்டவரே இயேசுவே பரமபிதாவே கடவுளே, இந்த பொன்னுசாமி கார்த்திகை இந்த நோயாளிகளுக்கு நடக்க முடியாமல் கிடப்பவர்களுக்கு வீல்சேர் வாங்கி கொடுத்து அவர்களுக்கு சந்தோஷப்படுத்திய இந்த பொன்னுசாமி ஆண்டவரே, அவர் என்றும் வாழ்வ, அவருக்கு எந்த கஷ்டம் இல்லாமல் சீரும் சிறப்போட வாழ்க, வாழ வேண்டும் ஆண்டவரே.
ponnusamy karthik ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்கு இந்த மாதிரி தேவை தேவையான பொருட்களெல்லாம் கொடுத்தது ரொ- மிக்க மிக்க நன்றி. ரொம்ப நன்றி சொல்கிறோம்.
ponnusamy karthik இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.